கன்னியாகுமரி மாவட்டம் வலிய ஏலா கிராமத்தில் சாலை, குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காததை கண்டித்து 1000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியிருக்கும் இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிளக்ஸ் போர்டு என்பது மிகவும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வலியலா கிராமத்தில் தான் நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் தான் அந்த பிளக்ஸ் போர்டு என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். தேர்தல் புறக்கணிப்பு. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வலியலா பகுதியில் சுமார் 4 தலைமுறைகளாக இங்கு 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிப்பதாகவும் அவர்களுக்கு சாலை, மின் இணைப்பு போன்ற வசதிகள் இல்லாததால் இந்த தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அதில் வார்த்தைகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த தேர்தலில் எந்த அரசியல் கட்சியினரும் குறிப்பாக வாக்கு கேட்டு எங்கள் ஊருக்குள் வர வேண்டாம் எனவும் அவர்கள் அந்த வார்த்தைகளை பதிவு செய்திருக்கின்றனர். இது தொடர்பாக பேசுவதற்காக இந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் ஏராளமான இணைகிறாங்க. அதில் ஒரு பெண்மணி இணைகிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். அம்மா வணக்கம், உங்கள் கோரிக்கைகளை சொல்லுங்க.
எங்கள் கோரிக்கையில வந்து முக்கியமான அடிப்படை வசதி, மனிதனுக்கு தேவையான அடிப்படை வசதியே இங்கே கிடையாது. எந்த அடிப்படை வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி, ரோடு வசதி, இது மின்சார வசதி எதுவுமே கிடையாது.
இப்போ 4 தலைமுறைன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவு தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த தேர்தல்களை கூட நீங்க ஒரு பதிவு பண்ணாத ஒரு விவகாரத்தை இந்த தேர்தலை மையப்படுத்தி பதிவு பண்ண என்ன காரணம்?
ஏன் அப்படின்னா நாங்கள் எப்போவுமே நம்புகிறோம், எல்லா அரசியல்வாதிகளும் நம்புகிறோம். ஏன்னா மக்கள் இங்கே 200 குடும்பங்கள் இங்கே இருக்காங்க, நம்புகிறோம். ஏன்னா அவங்க ஓட்டு கேட்க வருவாங்க, சரி அவங்க சொல்லுவாங்க, ஓட்டு நாங்கள் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரோம், கண்டிப்பாக மின்சாரம் எல்லா அடிப்படை வசதிகளையும் செய்து தரோம்னு சொல்லுவாங்க. ஆனால் election முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே யாருமே வர்றது கிடையாது. அந்த 5 வருஷம் அவங்க ஆட்சி, அந்த அஞ்சு வருஷம் இங்கே யாருமே வரமாட்டாங்க. நாங்களும் வரும் வரும் கரண்ட் வரும், இல்லை ரோடு வரும், பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும். ஆனால் இது வரைக்கும் எங்களை ஏமாத்திட்டே இருக்காங்க. வனத்துறையிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை அவங்க தான் பண்ணி தரல, வருவாய்த்துறை பண்ணி தரலன்னு. அவங்கள்ட்ட வருவாய்த்துறையிட்ட போய் கேட்டாங்கன்னா அவங்க இவங்களை மாறி மாறி குற்றம் சொல்ல தொடங்கிட்டாங்க. இப்போ எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாதுன்னா எல்லாரும் சொல்ல தொடங்கிட்டாங்க. அதனால நாங்கள் என்னன்னா எல்லாரும் இது வந்து எலெக்ஷனை வந்து புறக்கணிக்கிறான்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா பிள்ளைகள் வந்து இங்கே 50க்கு மேற்பட்ட பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இங்கேருந்து அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் படித்த காலத்துலேருந்தே நாங்கள் இந்த மக்கள் இங்கே உள்ள பிள்ளைங்க எல்லாம் படித்து வெளியில இடத்துல வேலை பார்க்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, பட்டதாரிகள், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, படிச்சிருக்காங்க. நாங்கள் படிக்கும்போதே மண்ணெண்ணெய் விளக்குல தான் படித்தோம். தலைமுடியெல்லாம் எரிஞ்சிட்டு உண்டு. காலைல 3 மணிக்கு எந்திரிச்சு சாயந்தரம் ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு வீட்டு வர்றது 7 மணி ஆகும். ஒரு கரண்ட் வசதி கிடையாது, இருட்டில் வீட்டிலேருந்து வந்து தான் கூட்டிகிட்டு வரணும். அப்படி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. தற்போது எங்கள் பிள்ளைங்களுக்கும் இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே அப்போவே இப்படின்னா இப்போ இங்கே உள்ள பிள்ளைங்களுக்குமே சரி வரும் தலைமுறையில் அவங்களையும் பாதிக்குது. அவங்களுக்கும் இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பட்ட கஷ்டம் அவங்களையும் பாதிக்க அளவுக்கு இப்போ இருக்குது. அதனால யாருமே நீ ஓட்டு கேட்க வரண்டாம், வாரீங்கன்னா வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு வந்து கரண்டெல்லாம் தந்துட்டு வந்து ஓட்டு கேளுங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க.
News 7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.